கருப்பு உழைப்போட வண்ணம்.
இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த பொருள் இருக்கிறது கருப்பு நிறம். ஆனா நீங்க எப்பவும் பாக்குற கருப்பு நிறம் இது கிடையாது.
ஒரே குழப்பமா இருக்கேடா.
அது ஏன் நான் நம்ம ஒரு பொருளை சிகப்பா பாக்குறதுக்கு காரணம் அந்த பொருள் மற்ற எல்லா கலரையும் உள்வாங்கிட்டு ரெட் கலரை எமிட் பண்றதுனாலதான். அதுவே ஒயிட் கலரா பாக்குறதுக்கு அந்த பொருள் மேல விழக்கூடிய ஒளி எந்த கலரையும் உள்வாங்கிக்காம எல்லா கலரையும் பிரதிபலிக்குது. அதுவே கருப்பு நிறமா பாக்குறதுக்கு அந்த பொருள்ல எல்லா கலரையும் உள்வாங்கிட்டு எந்த கலரையும் பிரதிபலிக்காது. விஷயம் என்னன்னா நம்ம பாக்குற கருப்பு நிறம் எல்லாம் நூறு சதவீதம் ஒளியை உள்வாங்கிக்காது. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த வாண்டா பிளாக் தான் அதன் மேல விழக்கூடிய ஒளிய தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் உள்வாங்கிக்குது. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் ஒளி அப்சர்வ் பண்றதுனால ஒரு த்ரீ டி இமேஜே டூ டியா மாத்திரும். இதுதான் உலகத்திலேயே டார்கஸ்ட் பிளாக்னு சொல்றாங்க. பிளாக் ஹோல் எப்படி அதை சுத்தி இருக்க எல்லா லைட்டையும் அப்சர்வ் பண்ணுதோ அது போலதான் வாண்டா பிளாக்கும். ஆனா என்ன, இதை நம்ம தொட்டு பார்க்கலாம், யூஸ் பண்ண முடியாது. Because இது ரொம்ப காஸ்ட்லியும் கூட. அது மட்டும் இல்லாம ராக்கெட் லான்ச் ஆகுறப்ப வர்ற வைப்ரேஷனை எதிர்க்கிற அளவு வாண்டா பிளாக் ஸ்ட்ராங் ஆனது. சோ இதை ஸ்பேஸ்ல அமைக்கக்கூடிய பொருட்கள்ல இந்த வாண்டா பிளாக்க கோட்டிங்காவும் யூஸ் பண்றாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல சரை நானோ சிஸ்டம்ன்ற கம்பெனி தான் வாண்டா பிளாக்க ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கார்பன் நானோ டியூப்ஸ், அதாவது நம்ம தலைமுடியை விட முப்பத்தி ஐந்தாயிரம் மடங்கு சின்ன டியூபான இது வழியா லைட் அனுப்பும்போது இந்த நானோ டியூப் லைட்டை ஃபுல்லா உள்ளிழுத்துட்டு ஒரு சின்ன கலரை கூட வெளியில பிரதிபலிக்காத மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இந்த பொருளை நேரா பார்க்கும்போது கூட என்ன டிசைன் தெரியாத மாதிரி பிளாட்டா இருக்கு.